ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபிஷ் ஃப்ரை பார்க்க போகிறோம். கோலா மீன். கோலா மீன் வந்து ஒரு சில சீசனில் தான் வரும். இந்த மாரி சம்மரில் தான் வரும். ஒரு காற்று அடிக்கும் இல்லையா, அந்த டைமில் அந்த காற்றுக்கு வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் கோலா மீன். நம்ம வந்து இன்றைக்கி டிஃப்ரெண்ட் வேயில் இது வந்து எங்கள் அம்மா செய்கிறத பார்த்து நான் கற்றுக்கிட்டது. ஸோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதை எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இதேமாரி ரெண்டு விங்ஸ் இருக்குல்ல, ரெண்டுத்தையும் இப்படி புட்டிங்கனாலே வந்துடும். உங்களுக்கு அருவாமனையெல்லாம் தேவைப்படாது, கட்டுற எதுவும் தேவைப்படாது. ஜஸ்ட் அந்த ரெண்டு விங்ஸையும் புட்டுட்டு அடிப்பக்கத்துலேருந்து ஒரு ஸ்கின் எடுத்திங்கன்னா பீல் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. ஈஸியாகவே நம்ம அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கின் சில பேர் ஸ்கின்னோட செய்கிறாங்க, பட் தெரில எனக்கு அது எப்படி இருக்கும்னு. பட் மோஸ்ட்டு நீங்கள் எடுத்துருங்க, அப்போ தான் நல்லா மசாலாலாம் அதில் ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கும். ஸோ வால் பகுதியை மட்டும் நம்ம வச்சுப்போம், அப்போ தான் நம்ம தேய்க்கிறப்ப ஈஸியாக இருக்கும். பிடிச்சிட்டு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் நம்ம அதை மட்டும் அப்படி வச்சுக்கலாம். ஸோ இதைமாரி க்ளீன் பண்ணிட்டு அந்த குடல் பகுதியெல்லாம் எடுத்துருங்க, அவ்வளோதான். இதேமாரி இப்போ உங்களுக்கு இன்னொன்றும் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதிலே பார்த்தீங்கன்னா கோலா மீன்லேயே பெரிய கோலாவும் இருக்கும், சின்ன கோலாவும் இருக்கும். பட் சின்ன கோலா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய கோலா வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு இருக்காது. இதில் கோலா மீனில் பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், பொடி மாசுன்னு ஒன்று செய்வாங்க. அது குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப கண்டிப்பாக பிடிக்கும். முட்டை பொரியல்லாம் செய்வோம்ல, அதேமாரி. ஸோ ரொம்ப நிறைய வெரைட்டி செய்யலாம். நம்ம இந்த சீசன் முடிகிறதுக்குள்ளார, கோலா மீன் சீசன் முடிகிறதுக்குள்ளார எல்லா அப்டேட்டையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதேமாரி தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எடுத்துட்டு வால் பகுதி மட்டும் எப்போதும் போல் வச்சுக்கலாம். இதேமாரி ஒரு கல் நான் எப்பொழுதுமே வீட்டில் வச்சுருப்பேன். ஸோ அதை தேய்க்கிறதுக்காக, மீன் தேய்க்கிறதுக்குன்னு. நம்ம மாடி வீட்டில் இருக்கிறனால பார்த்திங்கன்னா நம்ம கொல்லை வசதியெலாம் இருக்காது. ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையும் சிங்க்கில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லைட்டாக தண்ணியை திறந்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி தேய்க்க வேண்டியதில்லை. லைட்டாக அது ட்ராப் ஆகிற மாரி வச்சிங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன் எப்போதும். ஸோ அதை காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி ஈஸியோ அதை மாரி ஃபாலோ பண்ணிக்கங்க. தேய்ச்சி எடுத்துக்கலாம். அந்த சுண்ணாம்பு போகிற மாதிரி போகிற அளவுக்கு, இல்லைன்னா அந்த சுண்ணாம்பு ஸ்மெல்லு நல்லா இருக்காது, கவுச்சி அடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ க்ளீன் பண்ணிடலாம்.
நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. அந்த கல் சொர சொரப்பாக இருந்துச்சுன்னா தான் நம்ம டக்குன்னு தேய்ச்சோன்னே எல்லாம் க்ளீன் ஆகும். க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் க்ளீன் பண்ணுறது. மார்க்கெட்லேயே இப்போலாம் ஸ்கின் ரிமூவ் பண்ணி கொடுக்குறாங்க கேட்டாலும் நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துங்க. இதுக்கு குழா மீனுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம் இன்றைக்கி. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக குக் பண்ணுவாங்க, பார்க்கலாம். ஸோ இதேமாரி எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணுறத வால் மட்டும் நான் விட்டு வச்சுருக்கேன். ஸோ நான் லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலான்ட்டு இப்போ கட் பண்ணிட்டேன். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. பெரட்டி விட்டு நல்லா கிண்டிட்டு ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா ஃபைனலாக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ இது ரெடி ஆகிட்டு இதேமாரி தான் இந்த வால் பகுதி பார்த்திங்கன்னா முள் இல்லாமல் இருக்கும். அது குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும், இந்த ஹெட்டு பகுதி வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் வச்சுக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி யூஸ் பண்ணுறப்ப அதுமாரி பண்ணுங்கள். தேங்காய் பால் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு 10 மீன் இருக்குன்னா நம்மளுக்கு ஒரு மூடி தேங்காய் தேவைப்படும். தேங்காய் பால் எடுத்து நான் ஏற்கனவே ரொம்ப தண்ணி ஊற்றாத பால், இது தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காக தான் இருக்கணும். ஸோ அதை நான் பேனில் ஊற்றி நான் ஹீட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ட்ரை ஆகணும். அதுலேருந்து தேங்காயிலேருந்து பால்லேருந்து எண்ணெயாக கன்வெர்ட் ஆகணும். அந்த எண்ணெய் வந்தோடனே ஒரு லைட் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இன்பிட்வீன் நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ் பார்க்கலாம், என்னெல்லாம் மீனுக்கு ப்ரிப்பேர் பண்ணணுன்னு. குழம்பு தூள் எப்போதுமே மல்லி எல்லாம் சேர்த்து அரைப்போம்ல, அந்த தூள். இது ரெட் சில்லி பவுட்ரு, தனி தூள், மிளகாத்தூள் மட்டும். புளிக்கரைசல் தேவையான அளவு எடுத்துங்க. சால்ட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்துக்குங்க, எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் சீரகத்தூள், நாங்கள் சீரகத்தூள் தான் அதிகமாக சேர்ப்போம். ஸோ எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்வேனோ அதேமாரி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்தமாரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதுதான் மசாலா ஐட்டம். இதில் இன்னும் உங்களுக்கு அந்த தூள் மசாலா வேணும்னு நினச்சிங்கன்னா கோகோனட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கல, ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு அவ்வளோதான் மசாலா பிடிக்காதனால இதுவே அதிகம்னு சொல்லுவாங்க. பட் கோலா மீனுன்னா தேங்காய் இல்லாமல் கிடையாது, அது இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், பால் ரெடி ஆகிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பாயில் ஆகிட்டே இருக்குது. செப்ரேட் ஆகும் ஆயில் அதுலேருந்து. அது வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பித்தளை எண்ணெய் சட்டியாக இருக்கும், கிண்டிகிட்டே இருப்பாங்களாம். கொஞ்ச நேரம் விட்டுட்டா கூட என்ன ஆகிடுமா, அடியில் பிடிச்சிக்குமா. ஸோ இப்போ நம்ம வந்து ரொம்ப மாடர்ன் ஸ்டைலில் சமைக்கிறனால நான்ஸ்டிக் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. நம்ம இந்த வேலை பார்த்துட்ருக்கப்போ அடுத்தது மசாலா ரெடி பண்ணுறோம். பட் அந்த காலத்தில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொருத்தவங்க பார்த்துருந்தனால எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு ஈஸி தான், நான்ஸ்டிக்கில் ஒட்டாது, கிண்டிகிட்டே இருப்போம். ஸோ இதேமாரி பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அங்கங்கே சைடில் பார்த்திங்கன்னா ஆயில் எனக்கு தெரியுது. ஃபுல்லாக கோகோனட் தான், கோகோனட் ஆயில். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இதை ஃபுல்லாக கோகோனட் மில்க்கு வச்சும் கோகோனட் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணுவாங்களாம். அந்தமாரி ஃப்ரை பண்ணி தான் யூஸ் பண்ணியிருந்துருக்காங்க. இப்போ நம்ம நார்மல் ஆயிலே குக் பண்ணலாம். ஸோ இந்தமாரி நல்லா செப்ரேட்டாக வர அளவுக்கு பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. ரொம்ப முடிகிற டைம் வந்துடுச்சு. ஸோ பாருங்கள், நல்லாவே டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியுது. நல்லா ஆயில் நல்லா பிரிஞ்சு வருது. பிரிஞ்சு நல்லா ஆயில் வந்துட்டுருக்கு. நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த டைம் கூட நம்ம ஆட் பண்ணுறதா பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். லைட்டாக ப்ரௌனு இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் ஆகும். ரொம்பவும் டார்க் ப்ரௌன் டைம் வந்துடும்னா அது சுத்தமாக மசாலா போய் செப்ரேட் ஆகிடும். ஸோ இது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தனித்தனியாக பிரிஞ்சிட்டு இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஏற்கனவே சில்லி எல்லாம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அது கூட இதை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. ரெண்டு பேஸ்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுமாரி ஆட் பண்ணிட்டு எந்தளவுக்கு தேவைன்னு பார்த்துங்க, அந்தளவுக்கு போட்டுக்குங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சுடுது, ஸோ சூட்டோட கை வைக்காதீங்க. ஆறின பிறகு மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணோன்னே இப்படி தான் இருக்கும். இதை வந்து மீன் மேலே ஃபுல்லாக கோட் பண்ணிடலாம். ஒவ்வொரு மீனாக எடுத்து நல்லா மசாலா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷம், இல்லை உங்களுக்கு டைம் இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விட்டுருங்க. நல்லா அது ஃபுல்லாக ஊறணும். ஊறினோடனே நம்ம பேன் ஹீட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் மில்க் ரெடி பண்ணேன்னா அந்த பேன் ரெடியாக இருக்குது, அதில் ஆயிலாக இருக்குது. ஸோ பாருங்கள், ஆயில் அதில் இருக்காது. இது நான் போட்ட ஆயில் இல்லை, அந்த கோகோனட் மில்க்லேருந்து வந்த ஆயில். ஸோ நான் அதே யூஸ் பண்ணுறேன். பேன் ஹீட் ஆனோடனே நம்ம ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ணிடலாம். நான் முழு மீனையும் காமிக்கிறேன். சில பேருக்கு முழுசாக வறுத்தா பிடிக்கும். குட்டீஸ்க்கு அந்த வால் பகுதி மட்டும் நான் முன்னாடி சொன்ன மாரி முள் இருக்காது. ஸோ சின்ன பசங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹெட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் முள் இருக்கும். சில பசங்களுக்கு எடுத்து சாப்பிட தெரியாது. ஸோ அதை நம்ம பெரியவங்க சாப்பிட்டுட்டு வாழை கொடுத்துட்டா அவங்களே எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. ஸோ இதேமாரி ஃப்ரை பண்ணிக்கலாம். பெரட்டி போட்டுட்டு எப்பொழுதும் போல் தான் நம்ம எப்படி மீன் வறுப்போம். ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வச்சுட்டு வறுத்துக்க வேண்டியதான். கலர் சேஞ்ச் ஆனோடனே பெரட்டிங்க. ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆகட்டும். இது சும்மாவே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருக்கப்போ இப்போ பசங்கள்லாம் சாப்பிட்ருவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அப்படி தான் அம்மா செஞ்சிட்ருக்கப்பே சாப்பிட்ருவேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கோகோனட் மில்க்கு நம்ம ரெடி பண்ணி பண்ணுறோம்ல, ஸோ அது கூட சேர்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாரெல்லாம் இப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் சொல்லிடுறதில்ல, செய்வாங்க, பட் இப்போ செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நீங்கள் யாரெல்லாம் அப்படி செய்வீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த வால் பகுதி காட்டுறேன். இதில் முள் இருக்காது. ஜஸ்ட்டு இதை மாதிரி ரெண்டாக போட்டிங்கன்னா தனியாக வந்துடும். சென்டரில் ஒரே ஒரு முள் இருக்கும், சைடில் எல்லாம்லாம் இருக்காது. அப்படியே சாப்பிட வேண்டியதான். இது அப்படியே சாப்பிட வேண்டியதான். அந்த நடுவில் உள்ள முள்ளை மட்டும் இப்படி எடுத்துட்டோம்னா வந்துடும். அவ்வளோதான். இதில் முள்ளுங்கிறது இந்த சென்டர் பார்ட் மட்டும்தான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.